Villupuram, Chidambaram இரண்டு தொகுதிகளிலேயும் மக்கள் எங்களுக்கு வாக்களித்து தமிழகத்தில் ஒரு அங்கீகாரத்தை வழங்கியுள்ளார்கள். மாநில கட்சி என்ற ஒரு அந்தஸ்தை பெற ஒரு வாய்ப்பை உருவாக்கி உள்ளார்கள். அவர்களுக்கு நன்றி. விசிக வேட்பாளர் திருமாவளவன் பனிரெண்டாவது சுற்றில் அறுபத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகள் பெற்று முன்னிலையில் உள்ள நிலையில் செய்தியாளர்களை சந்தித்தார். தமிழ்நாடு முழுவதும் ஏற்கனவே கணித்தபடி நாற்பதற்கு நாற்பது வெற்றி உறுதியாகிவிட்டது. அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி இருநூற்றி இருபத்தி ஐந்து முன்னிலையில் இருக்கின்றனர். சென்ற முறை பாஜக தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்தது. ஒரு மாயை, அது உண்மையல்ல. மோடி அலை என்பது ஒரு மாயை, அது உண்மை இல்லை என மக்கள் தெரிவித்துள்ளார்கள். அதனால் அதிக பெரும்பான்மையை பெற முடியாத நிலை பாஜகவுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. இந்தியா கூட்டணி மக்களின் நன்மதிப்பை பெற்றிருக்கிறது. இன்னும் பல சுற்றுக்கள் எண்ண வேண்டியுள்ளது. அது எப்படி வேண்டுமானாலும் அமையலாம். இந்த சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் போட்டியிடக்கூடாது என்று பலரும் ஆருடம் சொன்னார்கள். நான் இந்த தொகுதியில்தான் நிற்பேன். எம் மண்ணின் மக்களின் முடிவு எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன் என்று உறுதியாக நின்றேன். இன்றைக்கு பனிரெண்டு சுற்றுகளிலேயே அறுபதாயிரம் வாக்குகளை பெற்று முன்னிலையில் இருக்கின்றேன். விழுப்புரம், சிதம்பரம் இரண்டு தொகுதிகளிலும் மக்கள் எங்களுக்கு வாக்களித்து தமிழகத்தில் ஒரு அங்கீகாரத்தை வழங்கியுள்ளார்கள். மாநில கட்சி என்ற ஒரு அந்தஸ்தை பெற ஒரு வாய்ப்பை உருவாக்கி உள்ளார்கள். அவர்களுக்கு நன்றி. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு தமிழக முதல்வர் தலைவர் ஸ்டாலின், மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ் அதற்கான ஏற்பாடுகளை முன்னின்று செய்வார்கள்.
வெற்றி சிதம்பரம் தொகுதி மக்களுக்கான வெற்றி. இந்த தொகுதியில் திருமாவளவன் போட்டியிடவே கூடாது என்று தேர்தலுக்கு முன்பு பலரும் ஆருடம் சொன்னார்கள். வேறெங்காவது போகட்டும் போகட்டும் என்று அறிவுரை சொன்னார்கள். நான் சொன்னேன், இது எனது தாய்மடி, இந்த தொகுதியில்தான் நான் நிற்பேன், மக்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, முடிவு எதுவாக இருந்தாலும் நான் மறுபடியும் எனது சொந்த தொகுதியில், எனது தாய்மடியாக கருதுகிற சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுவேன் என்று உறுதியாக இருந்தேன். அந்த நம்பிக்கையோடு களம் இறங்கினேன். இன்றைக்கு பனிரெண்டு சுற்றுகளிலேயே அறுபதாயிரம் வாக்குகளுக்கு மேலான வித்தியாசத்தில் முன்னணியில் இருக்கிற வாய்ப்பை மக்கள் அளித்திருக்கிறார்கள். இன்னும் பதினோரு சுற்றுகள் எண்ணப்பட வேண்டியிருக்கிறது. ஆகவே இத்தகைய ஒரு வெற்றியை வழங்கிய மக்களுக்கு விழுப்புரம் தொகுதியிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னத்திற்கு வெற்றியை வழங்கியிருக்கிறார்கள். இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றதன் மூலம் தமிழ்நாட்டில் ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெறுகிற வாய்ப்பு இருபத்தைந்து ஆண்டு கால போராட்டத்தின் விளைவாக கிடைத்திருக்கிறது. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழ்நாட்டிலே திமுக அதிமுகவுக்கு அடுத்து அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி பரிணமித்திருக்கிறது. இத்தகைய அங்கீகாரத்தை வழங்கிய தமிழக மக்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.
அவங்க செயல்பாடு எப்படி இருக்கும்னு?
மக்கள் விருப்பம் போல் மக்கள் விருப்பம் போல் செயல்படுவார்கள். உத்தரப்பிரதேசத்தை வைத்துதான் அரசியல் காய்கள் நகர்த்தப்படும். உத்தரப்பிரதேசத்தில் பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ராமர் கோவில் அரசியல், அதை ஒட்டி அவர்கள் முன்னெடுத்த எந்த அரசியலும் வெற்றி பெறவில்லை. உத்தரப்பிரதேசத்திலேயே பாதிக்கு பாதி இடங்களை அவர்கள் இன்றைக்கு இழக்க நேர்ந்திருக்கிறது.
தலையாட்டாதீங்க சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இந்தியா கூட்டணி, காங்கிரஸ் மற்றும் அகிலேஷ் யாதவ் தலைமையிலான அந்த மாநிலத்தில் அமைந்த அந்த கூட்டணி மிகப்பெரிய அளவிலே இடங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள்.
யாரும் தலையாட்ட.
பிஜேபிக்கு உத்தரப்பிரதேசத்து மக்கள் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய தாக்குதல் அல்லது ஒரு அதிர்ச்சி, அவர்கள் சற்றும் எதிர்பாராத ஒரு தோல்வி. ஸ்மிருதி இரானியே தோல்வியடைந்திருக்கிறார். அமேதி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறார். இப்படி பல தலைகள் பாரதிய ஜனதாவில் உருளும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த அளவுக்கு இந்தியா கூட்டணிக்கு பேராதரவை நல்கிய இந்திய மக்கள் அனைவருக்கும் இந்தியா கூட்டணியின் சார்பில் எனது நன்றியை உரித்தாக்குகிறேன்.